உண்மையாலுமே செவ்வாய் தோஷம்னு ஒன்று இல்லவே இல்லை. எந்த மூல நூல்களையும் செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால கணவன் பறி போயிடுவாங்க, தாலி பறி போயிடும், குழந்தை கிடைக்காது அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்கன்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. முக்கால் பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்தவரையும் இயல்பு தன்மையோடு எந்த சுப கிரகத்தோடையும் எந்த ஒரு பாவ கிரகத்தோடையும் சேராமல் லக்கணத்திற்கு 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு பொதுவான விதி. விதி விலக்குகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குருவோட இணைந்தாலோ குருவோடைய பார்வையில் இருக்கும் பொழுது அது குரு மங்கள யோகமாக செயல்படும். சுக்கிரனுடைய இணைவு சுக்கிரனோட பார்வையில் இருக்கும் பொழுது அது பிருகு மங்கள யோகமாக செயல்படும். ஒருவரை சந்திரனுடைய பார்வையில் செவ்வாய் இருக்கும் பொழுது அது சந்திர அதியோகமாக செயல்பட்டு சந்திர மங்கள யோகத்தை கொடுத்துரும். கொடூர பாவியாக சொல்லப்பட்டிருக்கூடிய சனியுடைய பார்வை இருந்தால், சனியோட இணைவில் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. கிரகண தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ராகு கேதுவோடு செவ்வாய் சேரும் பொழுது அது கிரகண தோஷத்தில் 8 டிகிரிக்குள்ள செவ்வாய் சிக்கும் பொழுது தோஷம் கிடையாது.